Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போது டபுள் ரோட்டில் ஒரு மூணு ஏக்கர் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோங்க. பூமி வாசப்படாண்டி ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா கம்பெனி ஒட்டி வந்துருங்க. நல்ல செம்மண் பூமி, பூமி ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இதில் நம்ம ஒரு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. மொத்தமாக மூணு ஏக்கரா வாங்கினா வாங்கிக்கலாமுங்க. இதில் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. நல்லா வாஸ்துக்காக இருக்குங்க பூமி. கார்னர் சைட்டாக வந்துருங்க பூமி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. ஒரு கம்பெனி பர்சஸ்க்கு சூப்பரான பூமிங்க. இந்த பூமி தானுங்க. பக்கத்தில் எல்லாம் கம்பெனிகள்லாம் இருக்குங்க. பஸ் ரூட்லேயே இருக்குங்க பூமி. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு அடி வருங்க. சைடு கார்னர் சைட்டாக வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. பூமி பாருங்கள், பியூர் செம்மண்ணுங்க. இதில் ஒரு ஏக்கரு, ஒன்றரை ஏக்கரு, ரெண்டு ஏக்கரு வேணாலும் வாங்கிக்கலாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவிலேயே இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்தில் பாருங்க கம்பெனி தெரியுதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. மெயின் ரோட்லேயெல்லாம் நிறைய பேர் பூமி கேட்டிருந்தீங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.